ஆடி ஸ்பெஷலாக மாவிளக்கு பார்க்கலாம் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க ரெண்டு மூணு வாட்டி போல் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில் உதித்தி எடுத்துக்கோங்க நல்லா தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும் அதுக்குள்ளே வெள்ளத்தை துருவி எடுத்துக்கலாம் ஒரு கப் பச்சரிசிக்கு முக்கால் கப் வெள்ளம் கரெக்டாக இருக்கும் இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜளிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சுக்கு போல சேர்த்துட்டு ஒரு சிட்டி கப்பில் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க இப்போ நம்ம துருவி வச்சுருக்க வெள்ளத்தை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெசைய பெசைய நம்ம சேர்த்துக்கணும் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சேர்க்க வேணா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைங்க வெள்ளம் வந்து நல்லா இலகி கொடுக்கும் அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க இப்போ ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் இதை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க தண்ணி எதுவுமே நம்ம சேர்த்துக்கூடாது அந்த வெள்ளத்தில் உள்ள தண்ணியே நமக்கு அழகாக உருண்டையாக சூப்பராக வந்துடும் இல்லை கட்டவரல் வச்சு ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க வாழை வெளியில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவிளக்கையும் உள்ளே வச்சுட்டு லைட்டாக குங்குமம் வச்சுட்டு திரி போட்டு நெய் தீபம் மாதிரி ஏற்ற வேண்டியதான் அவ்வளோதான் ஈஸியாக நம்ம மாவிளக்கு பண்ணியாச்சு இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அம்மனுக்கு உகந்தது மாவிளக்கு கூட தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியாக இருந்ததுதான் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஆடி முதல் வெள்ளிக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாமா குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு சிறு பருப்பை கழுவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இது நல்லா வாசனை போற வரைக்கும் வறுத்ததுக்கு அப்புறமேட்டா நம்ம ஊற வச்சா பச்சரிசி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இது ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி வைச்சா கரெக்டாக இருக்கும் இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க அடியிலேருந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் போல் எடுத்துக்கோங்க வெள்ளத்தை நல்லா இடித்து எடுத்துக்கலாம் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப் அளவுக்கு வெள்ளம் எடுத்தாலே போதும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க கொஞ்சம் வாசனைக்கு தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த வெள்ளை வடி கட்டிட்டு சேர்த்துக்கோங்க கல்லெல்லாம் இருக்கும் நல்லா கலந்துட்டு ஒரு சிட்டிக்கை போல் பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க இது நல்லா பொறிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த பொங்கல் பொங்கலில் இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் செம்ம டேஸ்டான சர்க்கரை பொங்கல் ரெடி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஈஸியாகவும் இருக்கும் டக்குன்னு செஞ்சிடலாம் அம்மனுக்கு படையில் போட்டுற வேண்டிதான் ஈஸியாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்